மாட்டுக்கிட்ட ஆறு இருக்குது பாலம்பர இன்னும் போக ஆடு மாடுக்கெலாம் கொஞ்சம் கஷ்டமாப்பா நம்ம தான் பார்த்துக்கறேன் Thank you. கரண்ட் தண்ணி வச்சுனே இன்னும் ஒரு அரைநேரம் இந்த பாய்ச்சி ஒரு முப்பா கரண்ட்டு பட்டுட்டாங்க நேருக்கு ஹோட்டலில் நீ சொல்கிறா இருந்தால் ஒரு ஒரு நேரத்துக்கு உ சொல்லிங்க இப்போ சின்ன நேரம் ஆனால் ஏ இப்போ தொட்டியில் ஆனால் தண்ணி தொட்டிக்கு வர முடியாதுல்ல ம் இப்போதானே ஞாபகம் சார் ஒரு அரை மணி நேரம் இருக்கு ஆனா அன்றாட விட்டா தானே நல்லது இந்த வெயில் காலத்துல இப்படி விளையாடி வந்தோமோ வந்து இங்கே விட்டுருக்கலாம் ஏன் தனியா கொஞ்சம் எடுத்துட்டு நான் ஓசை நாலு பிடிக்க விட்டா நல்லா அதுக்கு என்ன பசுது ஒரு வாயிலா சேவன் பிடிக்கிறது வாயிலா சேவன் அதெல்லாம் பழனி பழனிலாம் வந்து நம்ம வண்டி ஓரமாக விடுவார் நான் செடி தீங்க தெரிஞ்சேன் என்ன வாயிலா சீவனப்பா ரெண்டு தண்ணி குடிக்கிறனால என்ன போகுது ஒரு தருமந்தானதுல இது ஒரு அன்னதான தானப்பா இந்த நம்ம வைக்க எடுத்த முடிய அப்ப சொல்லிச்சு எல்லாரும் ஒரு பத்து ஐம்பது வட்டுக்கு மேலே இருக்கேன் ஆனக்கா நான் அல்லல அப்போ சொல்லிச்சு என்னடா முருகா இவ்வளோ கட்டு வடக்கு அள்ளிக்கிருக்காங்க அப்படினு சொல்ல மாட்டேங்குச்சு ஏமா இது ஒரு கோமாத்தாவுக்கு கோமாதாவுக்கு பண்ணுறது நல்லதும்மா சொன்னேன் பாவாது பரவாயில்லடா முருக அந்த வயசில் அப்படி சொல்கிறேன் இன்னும் ஆகாத வைக்கல என்ன பிடிச்சா அள்ளிட்டு போகுது என்ன மா இறங்கிருச்சுக்க ஆனால் என்ன இறங்குனது போய் நம்ம என்ன சேர்ப்போம் இல்ல இல்ல அவரு பாவம் ஏன்னா அதெல்லாம் மொத்தமா இருக்குதுதான் அப்படி இதுல டக்குன்னு போடக்கூடாது அப்ப அவர சொன்னாரு ப்ரைஸ்ல இந்த தீபாவளி எப்ப சொல்லுண்டா போடுறாட்டு வேண்டாம் விக்கிறது கம்மியாக்குறேன் நம்மள ஆடு அப்படி வேளாண் மாட்டா நிறைய வந்து கேட்பாங்கண்ணே அவர் ஃபோன் நம்பர் போட்டுவிட்டு ஆர்டர் போட்டு விட்டோமுன்னா நிறையா அந்த நேரம் வருவாங்க இப்போ இந்த மொக்கைக்கெல்லாம் போட்டேன்ல அவன் கத்துறான்ல அத்தையும் அப்போ நீ போட்டு போய்ட்டு டெய்லி யாராச்சும் நாலு பேர் அடிக்கிறாங்க அப்படின்ட்டு இது உலகமை போயிருந்தேன் இந்த நம்ம தமிழ்நாடு விட்டு ஆந்திரா விட்டு அப்படி தான் தான் போயிடுமாப்பா அம்மா சார் பார்த்து அடிச்சுடுவாங்க

மாமனா <laughs>